ஒரு சின்ன முள்ளு குத்தனா கூட தாங்க முடியாம கலங்கி போற இந்த தாயோட மனசு தாங்க காலங்காலமா நமக்கு உணவு, உடை, உறவிடம் கொடுத்துட்டு இருக்க இந்த பூமியோட மனசும். பெத்த குழந்தை மேல இருக்கிற பாசத்துல குத்துன முள்ளை ஈஸியா எடுத்துட்டீங்க. ஆனா நம்ம பூமியோட உடம்பெல்லாம் முள்ளு குத்தி நிலத்தடி நீரை உறிஞ்சி மண்ணை மடலாக்கி விவசாயத்தை எல்லாம் பாழடிக்கிற இந்த சீம கருவேல மரங்களை எப்ப அகற்ற போறோம்? இது காத்துல இருக்கிற ஈரப்பதத்தையும் நம்ம உடம்புல இருக்கிற ஈரத்தையும் உறிஞ்சி எடுக்கிற ஒரு விஷச்செடி. இதை அழிக்கணும், வேரோட அழிக்கணும், அடியோட அழிக்கணும். இந்த சீம கருவேல மரங்களை அகற்றும் நல்ல முயற்சி.